Sathyan சினிமாவுக்குள்ளே வரும்போது அவருக்கு ஒரு ஹீரோவாக நடிக்க வச்ச ரெண்டு படம், இளையவன் ஒரு படம், இன்னொரு படம் ஹீரோவாக தயாரித்தாங்க. ஹீரோவாக அந்த நடித்த படங்கள் பெருசாக போகல. ஆனால் அன்றைக்கான செலவுகள்னு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு சில இடங்கள்ல அந்த இடத்த வந்து நீங்கள் அப்பப்போ ஏதாச்சும் ஒரு விஷயம் வாங்கியிருப்போம். ஒரு அவருக்கு ஐம்ப ஐம்பதாயிரம் ஐம்பதுக்கு ஐம்பதாயிரரூபா தரணும், ஒரு ரெண்டு லட்ச ரூபா தரணும், சரி அதை நீங்கள் அந்த இடத்த வச்சுக்கோங்க அப்படிம்பாங்க. இந்த சொத்துக்கள் எல்லாமே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பெரிய ஜமீன்தார் குடும்பங்களில் இந்த ஏக்கரை, இந்த இங்கே இருக்கிற நூறு ஏக்கரை எங்களுக்கு தான் சொந்தம் நான் நினச்சிட்டு இருந்தேன் தலைவா. அப்புறம் தான் வீட்டில் வந்து விசாரிக்கும்போது அதெல்லாம் எப்போ வித்துட்டோம் அப்படின்னாங்க. அந்த மாதிரி செலவுகள் செலவுகள் போக போக ஒரு ஏறக்குறைய நூறு கோடி தான் இருக்கும், ஐநூறு கோடிலாம் இருக்காது. அந்த இடங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக காலி ஆகிட்டே இருக்கும். அன்றைக்கி வந்து அஞ்சு ரூபா இருந்தால் நீங்கள் ரெண்டு நாள் வரைக்கும் உட்காந்து சாப்பிடலாம், அந்த அளவுக்கு இருந்தது அன்றைக்கி சூழல். ஆனால் அதுதான் அந்த மாதிரி வந்து நிலங்கள் அப்பப்போ வந்து உங்களை விற்றுடுவாங்க. ஏதாச்சும் ஒரு வேட்டையாட போக, இது போக, ச செலவு பண்ண, ஜாலியாக செலவு பண்ணிட்டு சாப்பிட்டு எல்லாம் சுற்றுவாங்களே சில பேர். இதில் வந்து இப்படி போயிடும் இந்த சொத்துக்கள் வந்து இவர் ஒரு ஹீரோவாக வந்தார், காமெடியாக நடிக்கும்போது என்ன சம்பளிக்க சம்பாரம் வந்துடும் உங்களுக்கு சொல்லுங்கள். இப்போ வந்து ஒரு ஒரு கோடி ஐம்பது லட்சம் அந்த மாதிரி வருது. அதுக்கு பிறகு தான் இவங்க மிகப்பெரிய வறுமை வருது. இந்த மாதிரி அந்த அதாவது சாதாரண செலவு தான். அப்போது ஒரு எஸ்டேட் வந்து விற்கிற அளவுக்கு இவங்க என்ன செலவு அவ்வளோ பெருசாக வாங்கலை. ஒரு ஐம்பதாயிரரூவா பத்தாயிரம் இருபதாயிரரூவாக்கே வந்து சேல்ஸ் விற்றுட்ருப்பாங்க. இது ஒரு நெருக்கடி வரும்போது போயிடும் இல்லையா? இந்த மாதிரி தான் அந்த நெருக்கடியில் வந்து மாதம் மாதம் அவருக்கு ஒரு அமௌண்ட் அனுப்புகிறாரு வீட்டுக்கு தெரியாமல். பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய வீடாக இருக்கும். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் எக்கச்சக்கமாக வாசல்லே இருக்கும் எக்கச்சக்கமான. வந்து நீங்கள் கமலா தேட்டரில் போனால் எப்படி மாட்டி வச்சுருப்பாங்களோ அந்த மாதிரி பல ஃபோட்டோஸ் அப்படியே இருக்கும், மறைச்சி வச்சுருப்பாங்க ஃபுல்லாக. இப்போ ஜமீன்தாராக இல்லை அவர், அவ்வளோதான். கடைசியில் வந்து அவர் உடல்நிலை சரியில்லாமல் போனார். சத்யராஜ் சார் தான் பார்த்துட்டு அவரை ஃபுல்லாக அவருடைய உடல்நிலையெல்லாம் பார்த்துட்டு கூட இருந்து பார்த்துக்கிட்டார். கொஞ்சம் அப்பப்போ போயிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு அவருக்கு ஆறுதல் சொல்லி, ஏன்னா எப்படி ஒரு மிகப்பெரிய அளவில் வாழ்ந்தவர்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மூத்த பத்திரிகையாளரான திரு sabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
சார், இப்போ சமீபத்தில் சமூக வலைத்தளங்களில் காமெடி actor sathyan அவர் வந்து சத்யராஜுக்கு, நடிகர் சத்யராஜுக்கு உறவினர்.
ஆமாம் ஆமாம்,
அவர் வந்து ஒரு ஜமீன்தார் பரம்பரையிலேருந்து வந்ததாகவும், அவருக்கு வந்து டோட்டலாக வந்து ஒரு ஐநூறு ஏக்கர் வந்து சொத்து பத்துகள் இருந்ததாகவும், தற்பொழுது அந்த பரம்பரை சொத்துக்கள் எல்லாத்தையுமே வித்துட்டு சொந்த ஊர் கோயம்புத்தூருக்கே போகக்கூடிய போக முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இருந்துகிட்டு இருக்காரு. ரொம்ப ஒரு சென்னையில தான் இருந்துகிட்டு இருக்காரு.
சென்னையில் இருக்கார். ஆமாம்
ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிறதா வந்து தகவல்லாம் வந்து கேள்விப்பட முடியுது. ஃபர்ஸ்ட் இந்த சூழ்நிலைக்கு வந்ததுக்கு உண்டான காரணங்கள் என்ன சார்?
அவர் வந்து மாதம்பட்டி சிவகுமார்ன்பாங்க அவருடைய அப்பா பேர். அது ஃபேமஸான ஒரு பெயர். அவர் மாதம்பட்டி சிவகுமார் வந்து அந்த நடிகர் சிவகுமார் இவங்க எல்லாமே ஒரு நல்ல நண்பர்கள், ஒரே ஏறக்குறைய ஒரே ஏரியா, ஏறக்குறைய சொந்தக்காரர்கள் மாதிரி. நடிகர் சிவகுமார் வந்து இந்த உங்களுக்கு அன்னக்கிளி படம் இது பண்ணும்போது அந்த ஒரு பெரிய ஒரு ஒரு அந்த கிராமத்தை கண்டுபிடிச்சு கொடுத்தது இவர் தான். அந்த கிராமம் இந்த கிராமத்தில் போய் எடுக்கலான்னு அந்த கிராமத்தில் இது பண்ணி போயிட்டு எடுக்கும்போது அந்த கிராமத்தில் உங்களுக்கு வேறு வசதிகள், சாப்பாட்டுக்கான நல்ல வசதிகள் இல்லாதப்போ அந்த படம் முடிகிற அன்றைக்கி வந்து மிகப்பெரிய ஒரு பிரியாணி விருந்தே வச்சது இவர் தான். அந்த அன்றைக்கி போயிட்டு அந்த படக்குழுவுக்கே ஒரு பல அண்டாக்கள் எல்லாம் போயிட்டு அந்த பல பேருக்கு வச்சுருப்பார். அந்த அளவுக்கு ஒரு செல்வ செல்வாக்கான ஒரு செல்வந்தரான ஆள் அவர். வித் சத்யராஜ் வந்து ஒரு சின்ன வயசுல இருந்து அவர் கூட பழகிறார். சத்யராஜ் வந்து அவங்க அந்த ஃபேமிலியில் பெரும்பாலும் காங்கிரஸ் கட்சியில் இருந்தவங்க. இவர் கொஞ்சம் டிஎம்கே எம்ஜிஆர் சைடில் இருப்பார்.
சத்யராஜ் மாதம்பட்டி
இவர் மாதம்பட்டி சிவகுமார். மாதம்பட்டி சிவகுமார் தான் சத்யராஜ் சார் வந்து நீங்கள் என்ன நீ அங்கே போய் போயிட்டு நம்ம எம்ஜிஆர் தான் நமக்கு அப்படின்னு எம்ஜிஆர் கூட போயிட்டு அது எம்ஜிஆர் கடியை வச்சு கொட்சியை அந்த டிஎம்கே கட்சியை வச்சுட்டு அப்புறம் சைக்கிள் எல்லாம் சுற்றுற அளவுக்கு இதாச்சு. அதுக்கு பிறகு சத்யராஜ் வளர வளர வந்து இவர் வந்து அந்த அப்போது அந்த சமயத்தில் வந்து ஒரு வட்டி கடை ஒன்று வச்சுருந்தார். கடை ஒன்று. அந்த கடையில் போயிட்டு உட்காருவார். உட்காந்து வாங்க மாப்பிள்ள அப்படிம்பார். உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க இவங்க, வாங்க அப்படின்னு பே பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த கடையில் இருப்பார் பெரும்பாலும். சில நேரங்கள் அவர் இல்லாமல் இவர் தான் உட்காந்து கணக்கெலாம் பார்த்து கொடுப்பார். அதே மாதிரி அவர் ஹோட்டல் ஒன்று வச்சுருக்கும்போது அந்த ஹோட்டல்லையும் ரிசப்ஷனில் போயிட்டு கொஞ்ச நாள் பார்த்துருப்பார். அவர் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னே. அப்போ சினிமா ஆசையெல்லாம் இல்லை. அதுக்கு பிறகு அந்த அன்னக்கிளி படமெல்லாம் போய் பார்த்த போயிட்டு அந்த ஷூட்டிங்லாம் போயிட்டு வந்த பிறகு இவருக்குள்ள சினிமா ஆசை வருது சத்யராஜுக்கு. இவர் இவர் தான் அனுப்பி வைக்கிறார். அவங்க குடும்பத்தில் யாரும் ஏற்றுக்கலை. இவர் தான் வந்து மாதம்பட்டி சிவகுமார் தான் இவருக்கு ஒரு பைக் கொடுத்து இங்கே வந்து இறங்குறார்.
புல்லட் பைக்கு
புல்லட் பைக்கில் கொடுத்து அனுப்பு கொடுத்து வண்டியில் அனுப்புகிறார். நீங்கள் நீங்கள் போங்க அப்படின்னு ஒரு வண்டியில் போட்டு அனுப்புகிறாரு. அப்புறம் மாதம் மாதம் அவருக்கு ஒரு அமௌண்ட் அனுப்புகிறாரு வீட்டுக்கு தெரியாமல். ஏன்னா இங்கே வந்து உங்களுக்கு வந் வந்தப்போ அவருக்கான ஒரு பெரிய வருமானம் கிடையாது. அப்போ அவ இவருக்கு சத்யராஜ் சார் கல்யாணம் பண்ணி வச்சது இவர் அவருடைய சொந்தக்காரங்கள் பொண்ணு தான் இவர் கல்யாணம் பண்ணி வச்சார்.
மாதம்பட்டி ரங்கராஜ் தான் சத்யராஜ் கல்யாணம் பண்ணி வச்சது.
மாதம் ஆமாம், இவர் தான் மாதம்பட்டி சிவகுமார் தான் சத்யராஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சார், அவருடைய சொந்தக்கார பொண்ணு. அப்போது வந்து அவர் வந்து இப்போல்லாம் எனக்கு கல்யாணம் எதுக்குங்க, மாதத்து வருஷத்துக்கு ரெண்டு படம் நடிக்கிறேன், ஒரு படத்துக்கு ஐநூறுரூவா கிடைக்கிது, ஆயிரரூவா வச்சு நான் என்னத்தை குடும்பம் நடத்துறது, சென்னையில் முடியாது. அப்போது வந்து ஒரு எண்பது ரூபா தொண்ணூறுரூவாவில் ஒரு இல்லை எண்பது ரூபா தொண்ணூறுரூவா ஏதோ ஒரு ஒரு வீட்டில் இருந்தார், தங்கிட்டு இருந்தார், சின்ன வீடு. ஆனால் இப்போ கால் நீட்டினா இதாகும் தலைவா, போய் இடிக்கும், அந்தளவுக்கு இருக்கும் அப்படின்பார் அவர், சிரிச்சுக்கிட்டே சொல்லுவார். அப்போது அப்போ வந்து இவர் தான் கல்யாணம் கல்யாணம் பண்ணிக்கங்க, ஒரு வசதியான பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுருவோம் அப்படின்ட்டு வசதியான பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அவர் சத்யராஜ் சாரே அவருடைய ஒரு ஸ்லாங்கில் சொல்லும்போது, தலைவா வருஷத்துக்கு ரெண்டு படம் நடிப்பேன், ஐநூறு ஐநூறு ஆயிரரூவா வரும். ஆனால் வீட்டு வாடகை எவ்வளோ தெரியுமா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. அப்புறம் வீட்டு செலவெல்லாம் இருக்குல்ல, எக்கச்சக்கமாக சாப்பிட்றது, அதெல்லாம் எங்கள் மாமனார் வழியாக தான் பண்ணாங்க.
இது இது சொல்கிறதுக்கு எனக்கு வெக்கமில்லை. ஆனால் வந்து அப் ஆரம்பத்தில் அப்படி தான் இருந்தது சூழ்நிலை. அதுக்கு பிறகு தான் வே வேறு வியா வியாபாரங்கள் பண்ணலான்னு போயிட்டு ஐஸ்கிரீம் பார்லர் தொடங்கி, அப்புறம் இரும்பு வியாபாரம் தொடங்கி, அது எல்லாமே நஷ்டத்தில் முடிஞ்சு அப்புறம் நடிப்பிலே நான் ஊறி வந்துட்டேன் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். அந்த வந்து இவர் வந்து இவர் மூலமாக வந்த பிறகு இவருக்கும் அவருடைய மகனை வந்து மகனை ஆசைப்படும் போது சினிமாவுக்குள்ளே அனுப்பி வச்சார் sathyan. sathyan சினிமாவுக்குள்ளே வரும்போது வரும்போது அவரை sathyan சினிமாவுக்குள்ளே வரும்போது அவருக்கு ஒரு ஹீரோவாக நடிக்க வச்சார். ரெண்டு படம், இளையவன் படம், இன்னொரு படம் ஹீரோவாக தயாரித்தாங்க. ஹீரோவாக அந்த நடித்த படங்கள் பெருசாக போகல. ஆனால் அன்றைக்கான செலவுகள்னு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு இருபத்தஞ்சி ஐம்பது லட்ச ரூபாய்க்குள்ள முடிஞ்சிருக்கும் ஒவ்வொரு படம்.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்று அந்த காலகட்டம்.
ஆமாம் ஆமாம் காலகட்டம். அப்போ வந்து இருபத்தஞ்சில் ஐம்பது லட்ச ரூபா ஆயிருக்கலாம் ஒரு படத்துக்கு. அது ரெண்டு படத்துக்கு ஒரு கோடி ரூபா போயிருக்கலாம், அவ்வளோதான். அது அந்த படம் ரெண்டுமே போகல பெருசாக. அதுக்கு பிறகு வந்து அவர் இங்கே தங்கி இருக்கணும்னு அந்த வீடு இருக்கு இல்லையா, வாடு வீடு வாடகை எல்லாம் எடுத்து இங்கே தங்கி அவர் வந்து நடிக்க ஆரம்பித்தார். அதுக்கு பிறகு தான் அவர் காமெடியை நடிக்க ஆரம்பித்து துப்பாக்கி, நண்பன், உங்களுக்கு இந்த மாதிரி படங்கள்லாம் அவர் கொஞ்சம், அதே மாதிரி வே வேட்டைக்காரன், இந்த படங்கள்லாம் ஒரு பெரிய பேர் கொடுத்தது.
நண்பன். ம்.
அதுக்கு பிறகு நிறைய படங்கள் பண்ண ஆரம்பித்தார். அவர் சிவகுமார் கூட சே சூர்யா கூட சேர்ந்து இதெல்லாமே சில படங்கள் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அவர் தன்னை ஒரு காமெடியனாக உருவாக்கும்போது அவருக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருந்தது. இந்த சொத்துக்கள் எல்லாமே பெரும் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஜமீன்தார் குடும்பங்களில் சில பேர் வந்து வெவ்வேறு வேலைகள் பார்ப்பாங்க. சில பேர் வந்து ஃபேக்ட்ரி வைப்பாங்க, அல்லது ஏதாச்சும் ஒரு தொழிற்சாலை வச்சு அடுத்த வருமானத்துக்கு ஒரு வழி பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து அதை வேட்டைக்கு போகிற மாதிரி அப்படியே பொழுதுபோ பொழுதுபோக்காகவே அப்படியே வச்சுக்குவாங்க லைஃப்பை. இவரும் பெரும்பாலும் அந்த வேட்டைக்கு போவார். இவர் பெரும்பாலும் இவர் மாதம்பட்டி சிவகுமார் வேட்டைக்கு போவார். சத்யராஜ் சார் கூட அவர் கூட போயிருக்கேன்னு சொல்லியிருக்கார். வேட்டைக்கெல்லாம் போயிருக்கேன், முயல் வேட்டை இந்த வேட்டைக்கெல்லாம் போயிருக்கோம். சிவாஜி சார் வந்தாருன்னா இவங்க ஃபேமிலியை தான் சேர்ந்து வந்தார் அங்கே ஃபுல்லாக. நான் அந்த வீடெல்லாம் அவங்க அந்த இவருடைய வீடெல்லாம் நான் அவங்க பார்த்துருக்கேன். அவரோட ஷூட்டிங் போகும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய வீடாக இருக்கும். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் எக்கச்சக்கமாக வாசல்லே இருக்கும், எக்கச்சக்கமான வந்து நீங்கள் கமலா தேட்டரில் போனால் எப்படி மாட்டி வச்சுருப்பாங்களோ அந்த மாதிரி பல ஃபோட்டோஸ் அப்படியே இருக்கும், மறைச்சி வச்சுருப்பாங்க ஃபுல்லாக. இவங்க ஒவ்வொரு காலகட்டத்து ஃபோட்டோஸ் எல்லாம், அது அவங்க முன்னோர்களில் ஃபோட்டோஸ் எல்லாமே. இந்த மாதிரி இவங்க செலவுகள் வந்து செலவுகள் ஆகிட்டே இருக்கும். ஒரு பக்கம் கரையிறது தெரியாது. அங்கே இருக்கு போல் இருக்குது, இங்கே இருக்கு போல் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஒரு முறை சத்யராஜ் சார் சொன்னார், அவருக்கு வந்து அவங்க மிகப்பெரிய ஜமீன்தார் அவங்க. அந்த ஒரு முறை ஏதோ ஒரு ந ஒரு நதியில் குளிக்க போயிருக்காங்க. அந்த நதியில் வந்து நீங்கள் சாயந்தரம் ஆயிடுச்சுன்னா அவங்கள த அப்படியே நின்றுட்டே இருந்தீங்கன்னா தண்ணி ஏறிட்டே போகும். இவங்க பாறையில் நிற்கிறாங்க, அதுக்குள்ளே தண்ணி எக்கச்சக்கமாக வந்துடுச்சு. அந்த தண்ணி வண்டி வடிஞ்ச பிறகு தான் வெளியே வரணும். ஒரு வழியாக வடிஞ்ச பிறகு வந்தோம். அப்போ சொன்னார் அவர், இந்த ஏக்கரை இந்த இங்கே இருக்கிற நூறு ஏக்கரை எங்களுக்கு தான் சொந்தம் நான் நினச்சிட்டு இருந்தேன் தலைவா. அப்புறம் தான் வீட்டில் வந்து விசாரிக்கும்போது அதெல்லாம் எப்போ வித்துட்டோம் அப்படின்னாங்க.
அப்படி வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கட்டத்தில் விற்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஏதாச்சும் குடும்பத்துக்காக, கல்யாணத்துக்காக, இந்த மாதிரி செலவுகள் வர வர வருமானம் அங்கே வராமல் இங்கே செலவுகள் இருக்கும்போது கரையும். இந்த மாதிரி தான் இங்கே இவருக்குள்ளே வந்து வருமானம் வருதோ இல்லையோ செலவுகள் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து ஜமீன்தார் பரம்பரையில் இருந்துட்டு நீங்கள் வந்து க கஞ்சத்தனமாக சாப்பிட முடியாது. அதாவது சிவகுமார்கிட்ட வந்து இவரை வந்து கூ கூட்டிகிட்டு போய் கொடுக்குறாங்க ச சத்யராஜ் சார்ட்ட. சத்யராஜ் வந்து நடிக்க வந்திருக்கார், நீங்கள் ஏதாச்சும் அறிவுரை சொல்லுங்கள். ஓகே, நான் சொல்கிறத ஒன்று வச்சுக்கோங்க. ஒரு முதல்ல இந்த இந்த ஹோட்டல் இருக்குது, இந்த ஹோட்டலில் போயிட்டு ஒரு காலை டிஃபனுக்கு மத்தியான சாப்பாட்டுக்கு எல்லாமே வந்து ஒரு முந்நூறுரூவா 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 கொடுத்தீங்கன்னா ம மத்தியான சாப்பாட்டுக்கு கொடுத்துருவாங்க. ஐம்பது பைசா சாப்பாடு, இட்லி டிஃபன் ஐம்பது பைசா, சாப்பாடு ஒரு ஐம்பது பைசா, எல்லாம் சேர்த்து ஒரு முந்நூற்றம்பது ரூபா வச்சுருக்காங்க. அப்புறம் இது வச்சுக்கோங்கன்னு கணக்கு சொன்னாராம். மொத்தம் ஐநூறுரூவாய்க்குள்ளே நீங்கள் சென்னையில் வாழணும் அப்படின்னு. தண்ணி கிண்ணி எதுவுமே சிகரெட் பிடிக்கக்கூடாது. சிவகுமார் சத்யராஜ் சார் வெளியே வந்து, தலைவா என்ன இது, நம்ம சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னு த எதுவுமே பண்ண என்ன சாப்பிட்றது, இப்போ எப்படி ஐநூறுரூவாவில் லைஃப்பை கிடைக்கிறது அப்படின்னாரா. அதெல்லாம் அவர் அப்படி தான் சொல்வார், நீ கண்டுக்காதீங்க போங்க அப்படின்ட்டு. அப்புறம் இங்கேருந்து இவர் வந்து மாதம்பட்டி சார் வந்து அப்பப்போ இவருக்கு உதவிகள் பண்ணுவார். பைக்கில் சுற்றிட்டு அப்படியே ஒரு போய் அப்படியே வாய்ப்புகள் தேட போயிட்டு இருப்பார். அந்த மாதிரி ஒரு, அதாவது நீங்கள் வருமானத்துக்கு வந்துட்டு இருக்க காசு வந்துட்டு இருந்தால் தான் உங்களுக்கு வருமானம் வந்துட்டு இருந்தால் தான் ஒரு லைஃப்பில் ஒரு அப்படியே அது அப்படியே சொத்தை இருக்கும். சில நேரங்களில் வந்து ஃப எல்லோருமே வந்து வீடுகள் விட்டுட்டு வந்துடுவாங்க. இப்போது நீங்கள் செட்டிமா செட்டிமா செட்டிநாட்டு குடும்பங்களில் போனீங்கன்னா மிகப்பெரிய அரண்மனை மாதிரி இருக்கும் வீடு. அதில் யாருமே இருக்க மாட்டாங்க. யாராச்சும் வேலைக்காரர் யாரோ ஒருத்தர் தான். இவங்க என்ன சிங்கப்பூரில், மலேசியாவில் இங்கே இருப்பாங்க, சென்னையில் இருப்பாங்க. வீடு அப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி வீ வீடு இடம் எல்லாம் விட்டுட்டு வந்துடுவோம் இல்லையா? நீங்கள் இடம் ஏன் நிலம் யார் பார்த்துக்குவாங்க? இங்கே முன்னாடி இருந்து நீங்கள் விவசாயமோ ஏதோ ஒன்று பார்த்தா தான் அது வரவுக்கான ஒரு இது இருக்கும். நம்ம இங்கே வந்துட்டோம்னா அது வந்து அப்படியே கொஞ்சம் தேய்மானமாக போயிடும். வண்டி ஓட ஓட தேய்மானம் தானே. அடுத்து அடுத்து நீங்கள் என்ன தான் ஒரு புது ஒரு பா பார்ட்ஸ் போட்டாலும் தேய்மானம் தானே. அந்த மாதிரி தேய்மானங்கள் ஆகிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த தேய்மானங்கள் ஆக ஆக கடைசியில் வந்து அவர் உடல்நிலை சரியில்லாமல் போனார்.
ம்.
உடல்நிலை சரியில்லை.
மாதம்பட்டி.
ஆமாம், இங்கே சென்னையில் இருந்தார். சென்னையில் ரொம்ப நாள் இருந்தார், இது பண்ணார். அது வந்து சத்யராஜ் சார் தான் பார்த்துக்கிட்டார். ஆனால் வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க அவங்க. சொல்கிறேன், சத்யராஜ் சார் தான் பார்த்துட்டு அவரை ஃபுல்லாக அவருடைய உடல்நிலையெல்லாம் பார்த்துட்டு கூட இருந்து பார்த்துக்கிட்டார். கொஞ்சம் அப்பப்போ போயிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு அவருக்கு ஆறுதல் சொல்லி, ஏன்னா எப்படி ஒரு மிகப்பெரிய அளவில் வாழ்ந்தவர், அதனால் ஒரு ஆறுதலாக போய் சொல்லிக்கிளி அப்படியே வந்து அவர் அதுக்கு பிறகு ம இதாகிட்டார்னு நினைக்கிறேன் அவர். இது வந்து இதுதான் இந்த சொத்துக்கள் வந்து இவர் ஒரு ஹீரோவாக வந்தார், காமெடியாக நடிக்கும்போது என்ன சம்பளிக்க சம்பாரம் வந்துடும் உங்களுக்கு சொல்லுங்கள். இப்போ வந்து ஒரு ஒரு கோடி ஐம்பது லட்சம் அந்த மாதிரி வருது. ஆனாலும் கூட நீங்கள் ஒரு பெரிய ஜமீன்தார் அளவில் நீங்கள் வாழ்ந்துட்டு சின்ன லெவலில் வாழ முடியாது.
அதுக்கான செலவுகளே இழுக்கும்.
ம்.
அந்த மாதிரி தான்.
ஓகே
அந்த மாதிரி செலவுகள் செலவுகள் போக போக ஒரு ஏறக்குறைய நூறு கோடி தான் இருக்கும், ஐநூறு கோடிலாம் இருக்காது. அந்த இடங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக காலி ஆகிட்டே இருக்கும்.
சார், இப்போது செய்திகள் ப வரக்கூடியபடி பார்த்தோம் அப்படின்னா ஐநூறு ஏக்கர் இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது.
ஆமாம்
ரெண்டு படம் ஹீரோவை வச்சு எடுத்திருக்காங்க.
ஆமாம்,
ரெண்டு படத்துல ஹீரோவை வச்சு எடுத்தே ஐநூறு ஏக்கருமே காலி ஆயிடுச்சா?
அதில் அவ்வளோ காலியாக இருக்க வாய்ப்பே கிடையாது. மொத்தமாக ஒரு கோடி ரூபா போயிருக்கலாம் சார். ஐம்பது லட்சம் ஒரு படத்துக்குன்னாலும் ஒரு கோடி ரூபா போயிருக்கலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே போக முடியாது. ஐநூறு, அதாவது நீங்கள் வந்து சில இடங்கள்ல அந்த இடத்த வந்து நீங்கள் அப்பப்போ ஏதாச்சும் ஒரு விஷயம் வாங்கியிருப்போம். ஒரு அவருக்கு ஐம்ப ஐம்பது ஐம்பதுக்கு ஐம்பதாயிரம் ரூபா தரணும், ஒரு ரெண்டு லட்ச ரூபா தரணும், சரி அதை நீங்கள் அந்த இடத்த வச்சுக்கோங்க அப்படிம்பாங்க. ஈஸியாக சொல்லிட்டு போயிடும் அந்த அந்த இவ்வளோ ஏக்கர் அப்படின்னு. அது இன்றைக்கி பார்க்கும்போது அதோட அதோட வேல்யூ வந்து வேறு எங்கேயோ இருக்கும். ஒரு சொந்த கதையை ஒன்று சொல்கிறேன் நினச்சிக்கோங்க, ரொம்ப சோக கதை தான். எங்கள் என் சொந்த கதையை. எங்கள் அப்பா ஒரு என் நிலம் வச்சுருந்தார். அந்த நிலம் எவ்வளோ விற்றார் தெரியுமா? முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு.
எப்போ?
ரொம்ப நான் நான் வந்து எனக்கு நாலு வயசு இருக்கும்போது எங்கள் அப்பா இறந்துட்டார். அப்போது வந்து உங்களுக்கு ஏறக்குறைய ஐம்பது அறுபது வருஷம் வருஷம் முன்னாடியே வச்சுக்கிறாங்க.
ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாம், அப்போது வந்து நீங்கள் வந்து முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்றார். இவர் விற்கலை, ஒரு கூட இருந்த பங்காளி இருந்தாங்களா, அக்கா மகன் இவங்கெல்லாம் சித்தப்பா இவங்கெல்லாம் அவங்க விற்க சொல்லி தூண்டி வேற ஒருத்தர் வாங்கிட்டார். இன்றைக்கி அந்த நிலம் பார்க்கும்போது நமக்கே பக்குன்னு இருக்குது. ஏறக்குறைய மூணு ஏக்கரு ஒரு கிணறு கிணறு போய் அந்த கிணத்துலலாம் போய் குளிக்க போயிருக்கோம். முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்றுட்டியப்பா அப்படின்னு நமக்கு நினைக்க தோணல. அன்றைக்கி இருந்த சூழ்நிலையில் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்று இவருக்கு வந்தது ப பதினஞ்சு ரூபா தான், மிச்சம் வந்து இருபது ரூபா அவங்கவுங்க ஆளுக்கு அஞ்சு ரூபான்னு வாங்கிட்டு போயிட்டாங்க. அன்றைக்கி அஞ்சு ரூபாங்கிற பெரிய அமௌண்ட் அது. அன்றைக்கி வந்து பெரிய அமௌண்ட்டு தான். அன்றைக்கி வந்து அஞ்சு ரூபா இருந்தால் நீங்கள் ரெண்டு நாள் வரைக்கும் உட்காந்து சாப்பிடலாம், அந்த அளவுக்கு இருந்தது அன்றைக்கி சூழல். ஆனால் அதுதான் அந்த மாதிரி வந்து நிலங்கள் அப்பப்போ வந்து உங்களை விற்றுருவாங்க. ஏதாச்சும் ஒரு வேட்டையாட போக இது போக செ செலவு பண்ண ஜாலியாக செலவு பண்ணிட்டு சாப்பிட்டு எல்லாம் சுற்றுவாங்களே சில பேர். இதில் வந்து இப்படி போயிடும்.
ஓகே.
இதில் வந்து அப் இதே இதே சமயத்தில் இவங்களை படிக்க வைக்கணும் இது பண்ணணும் அப்படின்னா வரவு இல்லாமல் செலவுகள் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இதை எடுத்து விற்கணும் அதை எடுத்து விற்கணும். சில நேரங்களில் விளைச்சல் நல்லா இருக்கும், சில நேரம் விளைச்சல் இருக்காது. இவங்க எல்லாம் பார்க்க மாட்டாங்கல்ல, யாராச்சும் ஒன்றா விட்டுருவாங்க, அவங்க தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இவ்வளோ சொல்கிறோம் இல்லையா.
ம்.
இவருடைய நம்ம இளையராஜாக்கு அவங்க அப்பா வந்து ஒரு பெரிய ஏலக்காய் ஸ்டேட்டே வச்சுருந்தார். அந்த ஏலக்காய் ஸ்டேட்டே அடகு வச்சுட்டாங்க, இது பண்ணிட்டாங்க. அது பிறகு பாட்டு பா பாடும்போது அவங்க அண்ணன் எல்லாம் பாட்டு பாடி பாட்டு பாட ஒவ்வொரு ஊருக்கு போய் போக போக செலவு பண்ணி செலவு பண்ணி அந்த இதை விற்றுட்டாங்க ஏலக்காய் ஸ்டேட்டை. அதுக்கு பிறகு தான் இவங்க மிகப்பெரிய வறுமை வருது. இந்த மாதிரி அந்த அதாவது சாதாரண செலவு தான். அப்போது ஒரு எஸ்டேட் வந்து விற்கிற அளவுக்கு இவங்க என்ன செலவு அவ்வளோ பெருசாக வாங்கலை. ஒரு ஐம்பதாயிரரூவா பத்தாயிரம் இருபதாயிரரூவாக்கே வந்து விற்றுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இது ஒரு நெருக்கடி வரும்போது போயிடும் இல்லையா. இந்த மாதிரி தான் அந்த நெருக்கடியில் வந்து இவங்க க கஷ்டப்பட வேண்டிய அடுத்த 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 ஜெனரேஷன் வரும்போது கஷ்டப்படும். இதுதான் சூழ்நிலை தான்.
ஓகே.
இது வந்து செலவுகள் உட்கார்ந்து நீங்கள் செலவு பண்ணீங்கன்னா எங்கேயுமே செலவாகிட்டு தான் இருக்கும். வருமானத்துக்கு ஒரு வழி வேணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா செட்டி மாட்டு சமூகங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா மிகப்பெரிய வீடு கட்டிட்டு இங்கே தங்க மாட்டாங்க.
மலேசியாவில், சிங்கப்பூரில் ஒவ்வொருத்தரும் அங்கே வந்து அங்கேருந்து சம்பாரித்து அனுப்புகிறாங்க.
ஓகே.
நான் பல பல பேரை நான் பார்த்துருக்கேன். இங்கே மலேசியாவில் போயிட்டு ஒருத்தர் தமிழ் நேசன் ஒரு பத்திரிகையை நடத்திட்டு இருப்பாங்க. சிவ ரவிச்சந்திரனுடைய அப்பா அங்கே தான் தமிழ் நேசன் பத்திரிகை தான் நடத்திட்டு ஆசிரியராக இருந்தார். அங்கே நிருபராக அவங்க அண்ணன் இருந்திருப்பார் அங்கே. அந்த மாதிரி இது இருந்தோம். அந்த வரவு வரணும், வரவு இல்லைன்னா உங்களுக்கு செலவாயிட்டே இருக்கும்.
சரி, இப்போ sathyan கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்காரா?
இல்லை இல்லை, ஓரளவு இது இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு சூழ்நிலை இல்லை. அந்த அளவு பெரிய மிகப்பெரிய அளவு ஜமீன்தாராக இருந்தோம், இப்போ இல்லை அப்படிங்கிறதான்.
ம்.
ஒரு நடிகராக இருக்கார், அவ்வளோதான்.
சினிமாவில் இப்போ முந்தின அளவுக்கு இப்போ வாய்ப்புகள் வருதா இல்லை கம்மியாயிருச்சா?
வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு தான். அப்போது சில நேரங்களில் ஒரு வாய்ப்புகள் வரும். அது ஒரு படம் ஹிட் ஆகும்போது ஒரு வாய்ப்பு வரும், அடுத்த படம் ஒரு வாய்ப்பு. அது சில நேரங்களில் வந்து நம்ம கௌரவம் பார்த்து ம இது பண்ண மாட்டோம். ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வாய்ப்பு வரட்டும் அப்படின்னு இவங்க போக மாட்டாங்க. ஒரு கௌரவமாக ஒரு பெரிய ஜமீன்தார் வீட்டு பிள்ளை அப்படி போகலாமா அப்படின்லாம் இருக்கும். அதெல்லாம் முடியாது. ஆனாலும் கூட நீங்கள் அப்பப்போ நட்பில் சில பேர் இருப்பாங்க. அந்த நட்பில் இருந்துட்டு என்ன தலைவா அப்படின்னு ஃபோன் பண்ணி பேசுவோம். நல்ல தலைவர் நல்லா இருக்கீங்களா, பார்த்துங்க நமக்கு நமக்கு அப்படின்பாங்க. டக்குன்னு அடுத்த படத்தில் ஞாபகப்படுத்துவாங்க. இவங்க அவங்க மறந்துருந்தாலும் கூட ஞாபகப்படுத்தணும். இப்போ ஸ்ரீகாந்த் மாட்டும் போது கூட பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்துக்கு யாருமே பெருசாக வரலன்னா பல பேரோட நட்பு இல்லை அவருக்கு. அவராக உள்ளே இருப்பார், பேசுவாங்க. போ சில ஒரு வட்டத்துக்குள்ளே நீங்கள் இருந்தீங்கன்னா அதை தாண்டி வேறு யாரும் தெரியலன்னா உங்களுக்கு யாரும் பெரிய கை கொடுக்க வர மாட்டாங்க.
ஓகே.
இப்போ இவருக்குன்னு அந்த கை கொடுக்க ஆட்கள் தான் இருக்காங்க. சத்யராஜ் சார் இருக்கார், சிவகுமார் சார் குடும்பம் அதெல்லாம் இருக்காங்க. இவங்க ஜஸ்ட் இது பண்ணால் சரி அந்த படத்துக்கு ஏதாச்சும் ஒரு காமெடி போட்டு விட்ருங்க, அவருக்கு இது பண்ணிடு, ஈஸியாக பண்ணிட்டு போகலாம். சத்யராஜ் சொன்னால் கார்த்திய கார்த்திக், சூர்யா, சூ சூர்யா அதெல்லாம் சொல்லலாம், இவ்வளோ பண்ணலாம்.
ஓகே.
ஏன்னா இப்போ ஜமீன்தாராக இல்லை அவர், அவ்வளோதான்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.